Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இயரில் இருக்கக்கூடிய அன்னை மொழியே அப்படிங்கிற பாடல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ குரூப் டூ எக்ஸாம் வந்துட்டுருக்கு. மற்றபடி நீங்கள் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே வந்து பத்தாவது புக்கிலேருந்து உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது கொஸ்டின் வந்து தமிழ் கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லாவே படிக்கணும். ஃபஸ்ட்டு இயரில் பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே, தமிழ்ச்சொல் வளம், இரட்டுற மொழிதல், உரைநடையின் அணிகலன், எழுத்து சொல், இந்த அஞ்சு தலைப்பில் இருக்குது. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அன்னை மொழியே அப்படிங்கிற அந்த பாடல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுலேயே ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் படி தெரிஞ்சுக்கணும். தமிழ் எழுத்துக்களில் ஊர் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பண்டைய காசுகள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஊர் பெயர் இருக்கும் அந்த காசில், அது மாதிரி என்னென்ன ஊர் பெயர்கள் அப்படி இருக்குது அப்படின்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பாருங்கள், நாகப்பட்டினம்னு இருக்கும். இதில் வந்து பழனி இருக்குது, இதில் வந்து மதுரை இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதோட இது வந்து புக்கில் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்குது. ஓகேங்களா? இதிலேருந்து கூட கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா அவங்க வந்து கொஸ்டின் எடுக்கக்கூடிய மாடலை மாற்றிட்டாங்க. எங்கேருந்து வேணாலும் கொஸ்டின் வரும். அதனால் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. நாகப்பட்டினம், மதுரை, பழனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அந்த காலத்தில் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அன்னை மொழியே இந்த கவிதை எழுதினவர் யார் அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஃபஸ்ட்டு நுழையும் முன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தமிழினுடைய பெருமையை எவ்வாறெல்லாம் சொல்கிறார் அப்படின்னா, சின்ன குழந்தையோட சிரிப்பு போன்றது, பழுத்த நரையின் பட்டறிவு போன்றது, வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட எல்லாவற்றையும் கவிதையாக கொண்டது. நம்ம அதை புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அறிவை பெருக்கும், அன்பை வயப்படுத்தும், அவங்களுடைய பெருமையை நாம் என்றுமே போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அந்த நுழையும் முன்ன சொல்கிறாரு. தமிழுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பாவலேறு பெருஞ்சித்தனா சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்த்துக்கணும். இதுலேருந்து கூட கொஸ்டின் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாடல் பார்க்கலாம். அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமான வரிகள். இந்த வரிகளுடைய பொருள் வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். அந்த பொருள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த வரியை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எதுக்கு இதுதான் வரும் அப்படின்னு நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து செப்பரிய நின் பெருமை, அவங்களுடைய பெருமை சொல்கிறாங்க பாருங்கள். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு எடுத்து உரை விரிக்கும் கேட்குறாங்க. அடுத்து வந்து முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முத்தொற்றம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது கனிச்சாறு அப்படிங்கிற நூலிலேருந்து எடுக்கப்பட்டது. இப்போ இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பாடலினுடைய பொருள் தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அந்த பாடல் வரிகள் வந்து ஞாபகத்தில் இருக்கும். பாருங்கள், அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே. பழமைக்கும் பழமை அது மாதிரி தோன்றிய நல்ல கனி போன்றது இந்த தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. குமரி கண்டத்தில் தான் முதல் முதல்ல தமிழ் தோன்றியது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அங்கே நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசர்களுக்கு இந்த தமிழ் மொழி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து பாண்டிய மன்னனின் மகளாகவும் திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவள். திருக்குறளில் தமிழ் எழுதப்பட்டிருக்கு, அது பெரும் பெருமை திருக்குறளுக்கு, தமிழுக்கு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்கிறாரு. பத்து பாட்டே எட்டு தொகையே பதினெண் கீழ்கணக்கே நிலைத்த சிலப்பதிகாரமே அழகான மணிமேகலையே பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம். இவ்வளவு நினைவுகள் இருக்கிறதுனால உங்களை தலைபணிந்து நாங்கள் வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து பழமைக்கும் பழமையாக இருக்குது, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் வந்து நிலைத்த அரசாண்டு இருக்குது, திருக்குறளின் பெருமையாக இருக்குது, பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு சிலப்பதிகாரம் மணிமேகலை இது மாதிரி பல பல தமிழ் நூல்கள் இலக்கியங்கள்லாம் படைச்சிருக்க இவ்வளவு நினைவுகளை நினச்சி நாங்கள் தலைபணிந்து உன்னை வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபாரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து செழுமை மிக்க தமிழே எமக்கு உயிரே சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் விரித்து உரைக்கும். அதாவது இவ்வளவு பெருமைகள் இருக்கக்கூடிய உன்னுடைய சிறப்பை என்னுடைய நா நாக்கு எவ்வாறு விரிவா விரிவாக அதை சொல்லும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அவ்வளவு பெருமைகள் இருக்குது. ஓகேங்களா? பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழ் உரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. அதாவது அதனுடைய இலக்கிய வளம் இருக்குது, அப்புறம் வந்து இந்த தமிழினுடைய வியக்கத்தக்க அந்த தன்மையை வந்து பார்த்திங்கன்னா வேற்று மொழியார் கூட புகழ்ந்து பேசுகிறாங்க. அதாவது இப்போ நம்ம தமிழில் இருக்கோம்னா ஃப்ரெஞ்சு வேறு வேறு மொழியில் கூட வந்து இத்தாலி இந்த மாதிரி மொழிகளில் கூட தமிழை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நம்மளுக்கு தமிழ் மேலே இருக்கக்கூடிய பற்று இன்னும் அதிகமாகிறது. ஓகேங்களா? அதான் அவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து எம் தமிழ் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போல நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கணமூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து ஒரு வண்டு பார்த்தீங்கன்னா செந்தாமரையில் இருக்கக்கூடிய தேனை குடித்து சிறகசைத்து பாடும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த உணவு கிடைச்சிருச்சு, தேன் உணவு கிடைச்சி அது ரொம்ப மகிழ்ந்து பாடும். அதுபோல் நாங்கள் வந்து அதாவது நம்ம நம்ம மக்கள் வந்து தமிழ்ங்கிற அந்த அந்த மொழியை படித்து எங்களுடைய உள்ளத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நூலை படிக்கும்போது அந்த வண்டு தேனை குடிக்கிற போன்ற தேனை குடிப்பது போல் எங்களுக்கு இந்த தமிழ் மொழியை படிக்கும்போது அவ்வளவு விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அந்த பெருமையை நாங்கள் எங்கும் முழங்குவோம்னா எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்லி பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதாங்க இந்த பாடலினுடைய அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு கதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இதில் பல வகையான இலக்கிய மொழிகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். ஓகேங்களா? அடுத்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இதை அடிக்கடி கேட்பாங்க பாருங்கள். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கா சச்சிதானந்தன். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏற்கனவே T N P S C இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நூல்வெளி பாருங்கள், ரொம்பவே முக்கியமானது. பாவலர் பெருஞ்சித்திரனார் பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து முத்தொற்றம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. ஓகேங்களா? தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர். இவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர். பெருஞ்சித்திரனுடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இதை தெரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே T N P S C கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ் நிலம்னு ஒரு இதழ் இருக்குது, அது வந்து இதில் கொடுக்கல, நீங்கள் எழுதிக்கங்க. தமிழ் நிலம்னு ஒரு இதழ் இருக்குது. இந்த இதழ்களின் மூலயமா வந்து தமிழ் உணர்வை வந்து உலகம் எங்கும் பரப்பியவர் இவர். ஓகேங்களா? இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்கள். ஐயைன்னு ஒரு நூல் இருக்குங்க, அதையும் இதில் சேர்த்துக்குங்க, இதில் கொடுக்கல. ஐயை முதலிய நூல்கள்லாம் இவர் படைத்துள்ளார். இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவரது நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பெருஞ்சித்திரன் நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது, அதையும் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நற்றிணை, இந்த கற்பவை கற்றபின்ல பாருங்கள், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகை. அதாவது இவ்வளோ விஷயம் தெரிஞ்சது எட்டு தொகை. எட்டு தொகைக்கான ஷார்ட்கட் மாதிரி இது, இதையும் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு புக்கில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு பக்கத்தையும் ஒரு ஒரு வரியையும் நீங்கள் கரெக்டாக அந்த வரி தவறாமல் படிச்சுட்டு வந்தீங்கன்னா தான் அதுலேருந்தும் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இந்த கற்பவை கற்றபின் தானே அப்படிங்கிறது அதுலேயும் இதில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி விடாதீங்க. ஒரு ஒரு லைனாக நீங்கள் படிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நுழையும் முன் படிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்றல் நோக்கங்கள் படிங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த தமிழ் எழுத்துக்களில் ஊர் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ள பண்டைய காசுகள், இதிலிருந்தே நம்மளுக்கு ஒரு பக்கத்தில் இருந்தே அந்த கொஸ்டின் ஏரியா ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக ஒரு வரி விடாமல் படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. தமிழ்ச்சொல் வளம்னு அடுத்து ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.